சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நான் பல முறை எச்சரிக்கை செய்த விஷயத்தையே திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிகம் உரிமையுடன் பழகுவதுதான். எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடையும் இல்லை. இப்பொழுது அது அடுத்தவர்கள் உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கிற நிலையில் கொண்டு போய்விட்டது. சரி, நடந்தது நடந்து விட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள் என் அன்பு குழந்தையே. நான் உனக்கு கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு கஷ்டப்படுத்தாதே. ஆனால் நீ உன் சுயமரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறும் இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்று நான் சொல்லவில்லை. துஷனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்பொழுது அது செய். இனி எந்த நட்பையோ உறவையோ என்னுடைய அனுமதியின்றி நீ ஏற்கக்கூடாது. இது நான் உனக்கு இடும் கட்டளை. உன்னுடைய சந்தோஷம் என் நாமத்தை ஜபிப்பதிலும் என்னையே நினைத்து கொண்டு இருப்பதிலும் தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி எந்த பாதையிலும் பயணம் செய். நான் உனக்கு புதிய பாதைகளை உருவாக்கி தருகிறேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி உன் சாயப்பாவாகிய இந்த சாய் மீது வைத்துவிடு. இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்வதற்கு பார். பிறரது ஆலோசனை உனக்கு பலன் தராது. என் மீது நம்பிக்கை வைத்து வழி நடத்துமாறு வேண்டும். முழு மனதோடு என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரில் என் விரல்கள் துடைப்பதை அப்பொழுது நீ உணர்ந்து கொள்வாய். புதிய வாழ்க்கையை, புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். நீயாக எந்த சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்ளாதே. உன்னை நான் என்றும் கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் பொழுது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன்.
உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உங்களால் உங்களை காப்பேன். இல்லத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எல்லாமாகியும் எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். மறுபடியும் நான் எச்சரிக்கை செய்கிறேன். எதிலும் சற்று இடைவேளை விட்டு பழகு. நீயாக எந்த சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்ளாதே. என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வா. நான் உன்னை கைவிட மாட்டேன். நானே உன் முன் நின்று உன்னை நல்வழியில் அழைத்துச் செல்வேன். omsairam. நன்றி, வணக்கம்.